வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம காமிச்சது என்ன அப்படின்னா, முருங்கை கட்டை வெட்டி வச்ச கட்டை. அது நம்ம ஊண்டலாம் அப்படின்னு நினச்சி வெட்டி வச்சுருந்தோம். மரம் வந்து சாஞ்சிருச்சு. அங்கே வந்து மரம் அங்கே பாருங்க வந்து சாஞ்சி, அந்த மரம் தான் வந்து சாஞ்சது. தெரு பக்கமாக சாஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு அவசரத்துக்கு அந்த நேரத்தில் வெட்டி வச்சுட்டு போயிட்டோம். வச்சு ஊண்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி இன்னொரு இடத்துல ஏதாவது ஊண்டி வைக்கலாம் அப்படின்னு அதை ஊண்டி வைக்கலாம்னு நினச்சிருந்து ஒரு வாரமாக ஆச்சு. அதுக்கு வந்து அப்படியே விட்டுட்டோம். நானும் சரி ஊண்டலாம் ஊண்டலான்னு வேலையாக இருந்தனால. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து வெட்டி வச்ச க கிளையிலேருந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து துளுத்து வருது பாருங்கள். அது முளைச்சி வருது. அப்படியே வந்து ரெண்டு இடத்துல முளைச்சி வருது. இன்னும் இப்படியே விட்டுருந்தா இன்னும் நாளைக்கு நாளைக்கு கழிச்சு இன்னும் நல்லா வந்துடும் போல இருக்குது. அப்போ இதை எடுத்து நம்ம ஊண்டி வச்சிடலாம். ஏன்னா இதில் ஒரு உயிர் இருக்குது அப்படின்றது தெரியுது. இப்போ இயற்கையோட சக்தி பார்த்தீங்களா, எவ்வளோ தூரம் வந்து இந்த மாதிரி ஒரு வெட்டி போட்டு நம்ம வந்து வெட்டி போட்ட கிளையில ஒரு வாரம் கழித்து அது வந்து துளிர் விட்டுருக்கு. அப்போ கண்டிப்பாக இதை வந்து நம்ம இந்த உயிரை வந்து நல்லா கொண்டு வந்துடலாம். அது முருங்கைக்கீரை ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க இல்லையா, முருங்கை மரம் வீட்டில் வச்சுருந்தவன் வெறுங்கையோட போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அது, என்னடா இது முருங்கை மரம் வீட்டில் வச்சிருந்தா வெறுங்கையோட போவானா, அப்போ அவனுக்கு எதுவுமே கிடைக்காதா, எல்லாம் மற்றவங்க சாப்பிட்டு மற்றவங்க வந்து பிடிக்கிட்டு போயிடுவாங்களா என்ன அப்படின்னா இதுக்கு அர்த்தம் அப்படின்ற மாதிரி நம்ம சிந்திப்போம். இதோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, முருங்கை மரம் வீட்டில் வச்சுருந்தோம்னா நம்ம வெறுங்கையோட போவோம் அப்படின்னா நம்ம வந்து இறக்குற வரைக்குமே நல்லா ஆரோக்கியமாக இருப்போம். கம்பு உண்டாமல் நல்லா வெறுங்கையோடு நடந்து போவோம், நல்லா கை வீசி நடந்து போவோம் அப்படின்னு சொல்லி அது பெரிய வயசானா கூட உடலில் வந்து நல்லா தல் தெம்பு இருக்கும், நல்லா ஒரு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கலாம். மூணு மூணு அதாவது கம்பு ஊண்டி நடந்து போகிற அளவுக்கு இல்லாமல் நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருப்போம் அப்படிங்கிறது தான் வெறுங்கையோட போவான், முருங்கை மரம் வீட்டில் வச்சுருக்கிறேன் வெறுங்கையோட போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் வந்து இப்போ முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு இந்த முருங்கைக்கீரையில் வந்து முருங்கை மரத்தில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. முருங்கை காயாக இருக்கட்டும், கீரையாக இருக்கட்டும், முருங்கை பூவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப சக்தி நிறைந்தது. அப்போ இதை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து இயற்கையோட சக்தி வந்து நமக்கு எவ்வளோ தூரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியுது பார்த்தீங்களா. இயற்கையை வந்து எவ்வளோ தூரம் வந்து நம்ம நேசிக்கணும். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே இயற்கை இல்லாமல் எதுவுமே கிடையாது. இயற்கையாக வந்து மனித உயிராக இருந்தால் இருக்கட்டும், மற்ற உயிரினமாக இருக்கட்டும், எல்லாமே இயற்கையின் படைப்பு தான். அப்போ இயற்கையை நேசிக்கிறவங்க மட்டும்தான் நம்ம வந்து இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தால் மட்டும்தான் நம்மளும் ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அப்போ இயற்கைக்கு எவ்வளோ சக்தி இருக்குது, அது எவ்வளோ ஆரோக்கியத்தை கொடுக்குது. அது பாருங்க, ஒரு வெட்டி போட்ட கிளையில வந்து துளுத்து வந்திருக்கு அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆயிடுச்சு. அது நம்ம வந்து சரி இந்த ஊண்டி வைக்கலாம் வைக்கலாம் நினச்சிட்டு நானும் மறந்துட்டேன், அப்படியே விட்டுட்டேன் அசால்ட்டாக. இப்போ நம்ம அதை பார்த்த உடனே நமக்கு வந்து கண்டிப்பாக இதை நட்டு வச்சிடணும், ஊன்றணும், இனிமேல் அதுக்கு அதை துளுத்து வர்ற மாதிரி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை பார்த்தது உங்களோட அதை பகிர்றேன் நான். இப்படி இருக்குது பார்த்தீங்களா இயற்கையோட சக்தி அப்படின்னு. ஏற்கனவே நிறைய இதில் நம்ம ஃபேஸ்புக்லேயே அதுலேயே நண்பர்களும் ஷேர் பண்ணுவாங்க, நீ வெட்டின மரம் வந்து துளும்பி துளுத்து வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா பூமியில் இருக்கும், அது பூமியோட தொடர்ச்சியாக இருக்கும். அது அப்படியே நம்ம வெட்டி போட்ட மரமாக இருந்தால் கூட திரும்பி திரும்பி அது துளுத்து வரும். வெட்டிட்டா கூட அது துளுந்து கீழேருந்து முளைச்சி வந்துடும். நீ எத்தனை முறை வெட்டினாலும் நான் உன்னை வந்து நான் உனக்காக நான் வளர்ந்துருவேன் அப்படின்ற மாதிரி நிறைய நண்பர்களாக பகிர்வாங்க, பார்த்துருக்கோம். ஆனால் இது தனியாக இருக்குது, துண்டாக எடுத்து வெட்டி வச்சாச்சு.
ஆனாலும் இது நான் கொஞ்சம் கனமான கட்டையாக எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா இது வந்து கனமாக இருந்தால் நல்லா வளருமே அப்படின்னு. சின்ன சின்ன கட்டையெல்லாம் வந்திருக்குமா அப்படின்னு தெரியல. ஆனால் இது ரொம்ப கனமாகவே இருக்குது. அந்த கனமாக இருக்கிறதுனால அது நல்லா துரு துளுத்து வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே உயிர் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இயற்கை மேலே நம்ம இந்த மாதிரி நேசிக்கணும் அப்படின்றது தான் இந்த பதிவாக இருக்குது. எனக்கு ரொம்ப தெரிஞ்சாகணும் அப்படின்றது நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் நம்ம பகிரணும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் பேசலாம். இயற்கைக்கு முரண்பாடாக இருக்கிறது அதெல்லாம் நம்ம வந்து இப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எப்படியான விஷயங்கள்லாம் வந்து இயற்கைக்கு சம்மந்தப்பட்டது எனக்கு ரொம்ப தெரிஞ்சாகன்றது நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி டாப்பிக்கில் பேசுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கருத்து பகுதியில் தெரிவிக்கலாம். தொடர்ந்து நம்ம எனக்கு ரொம்ப தெரிஞ்சாகணுன்ற சேனலில் பகிரலாம். நன்றி.
கேட்டா
இங்கே பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. ஊண்டி வச்சதுக்கப்புறமும் நல்லா வளர்ந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்துருச்சு. ஒரு இது வந்து ஒரு பத்து நாள் கழித்து நான் திருப்பி எடுத்திருக்கேன். அது ஒரு அப்படியே ஒரு நாலஞ்சு நாள் அப்படியே தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா வேர் விட்டு நல்லா வேர் விட்டோன்னே உள்ளுக்குள்ளே நல்லா வேர் பிடிச்சிச்சு போல இருக்குது. அதனால் நல்லா அழகாக வளர வளர ஆரம்பிச்சிருச்சு. இது கண்டிப்பாக இன்னி அவ்வளோதான். இதுக்கப்புறம் நல்லா வந்துடும். இது இனி வந்து நிற்காது, அப்படியே வந்துடும். சூப்பராக வந்துட்டுருக்கு. இன்னும் சைடில் கூட இது சிலிம்பு வந்துருக்குது, கீழே சிலிம்பு கூட அங்கே கூட வந்துட்டுருக்கு. இது சூப்பர். இதை பா பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.